நான் நடிகர் சிவகுமார் பேசுகிறேன். சரோஜாதேவி அம்மாவோட நான் நடித்தது ஒரே ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து பணமா பாசமானு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் டைரக்ட் பண்ணார். அது ஃபுட்டேஜ் காரணமாக நானும் புஷ்பலதா நடித்த பகுதியை தூக்கிட்டாங்க. அந்த ஒரு படம் தான் அந்த அம்மா நடித்தேன். சரோஜாதேவி அம்மா வந்து முத முதல்ல கன்னட படத்தில் அறிமுகப்படுத்தினவர் டைரக்டர் கே சுப்பிரமணியம், பத்மா சுப்பிரமணியத்தோட அப்பா. அந்த படத்துக்கு பேர் கச்ச தேவயானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த படம் வந்துச்சு. இந்த அம்மா கன்னடத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. தமிழில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தங்கமலை ரகசியம் அப்படிங்கிற படம் சின்னண்ணாமலை ப்ரொடியூஸ் பண்ணார். சிவாஜி தான் ஹீரோ நடிப்பார். அதில் ஒரு சும்மா ஒரு ஒரு தேவதை மாதிரி ஒரு சின்ன கேரக்டர், ஒரு ரெண்டு மூணு சின்ன வருவாங்க. அதுதான் அவங்க நடித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தங்கமலை ரகசியம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண அந்த நாடோடி மன்னனில் பானுமதி அம்மா ஃபஸ்ட் ஹாஃபில் வருவாங்க, செகண்ட் ஹாஃபில் சரோஜாதேவி கலர் படமாக அந்த அந்த போர்ஷன் எடுத்துப்பாங்க. பிரமாமா கிளாமராக காட்டியிருப்பார். அதில் ஐம்பத்தி ஒம்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதில் சிவாஜி கூட நடித்த படம் வந்து பாகப்பிரிவினை. சரவணா ஃபிலிம்ஸ் வேலுமணி ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். பீம்சிங் டைரக்ட் பண்ண படம். அது ஒரு சூப்பர் ஹிட் படம் பாகப்பிரிவினை. அதே வருஷத்தில் ஸ்ரீதர் மொத முறை டைரக்ட் பண்ணுறாரு. கல்யாண பரிசுன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணுறார். அதில் இவங்க தான் மெயின் ஹீரோயின். ரன்னவே ஹிட் படம் அந்த படம். கேசினோ தியேட்டரில் நான் ஓவிய கல்லூரியில் படிக்கும் போது அந்த படம் பார்த்துருக்கேன். கல்யாண பரிசு ஜெமினி கணேசன் ஹீரோ நடிப்பார். அந்த பக்கத்தில் வந்து விஜயகுமார் இன்னொரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸ்ரீதர் டைரக்ட் பண்ண படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரன்னவே ஹிட்டு. அதுக்கப்புறம் சின்னப்ப தேவர் எடுத்த படங்களில் உங்களுக்கே தெரியும், எம்ஜிஆர் வந்து பதினாறு படங்களை சின்னப்பத்தேவர் நடித்து கொடுத்துருக்காரு. அதில் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் நடித்த எல்லா படங்களுக்குமே இந்த அம்மா தான் கால ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட இந்த அம்மா நடித்த படங்கள் வந்து இருபத்தாறு படங்கள் எம்ஜிஆர் நடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான படங்கள் வந்து பெரிய இடத்து பெண், தெய்வத்தாய், படகோட்டி, பணக்கார குடும்பம், எங்கள் வீட்டு பிள்ளை, அன்பேவா, பறக்கும் பாவை, அரச கட்டளை, இதெல்லாம் ரொம்ப சூப்பர் ஹிட்டான படங்கள். அதுக்கப்புறம் சிவாஜி கூட பத்தொன்பது படங்களை நடிச்சிருக்காங்க. அந்த ஜெமினி தயாரித்த இரும்புத்திரை, சரவணா ஃபிலிம்ஸு பாலும் படமும் இதுவும் பீம்சிங் டைரக்ட் பண்ணது. ஆலயமணி கே சங்கர் டைரக்ட் பண்ண படம். பார்த்தால் பசி தீரும், இருவர் உள்ளம் எல் வி பிரசாத் டைரக்ட் பண்ண படம். குலமகள் ராதை ஏ பி நாகராஜன் டைரக்ட் பண்ண படம். புதிய பறவை சிவாஜி ஃபிலிம்ஸு முத முதல்ல கலர் எடுத்த படம். சூப்பர் ஹிட் படம். பார்த்த ஞாபகம் பண்ணியோ படமெல்லாம் கொஞ்சம் சாங் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பணமா பாசமாக கேஜி எடுத்த படம், அது ஒரு ஹிட் படம். தாமரை நெஞ்சம், அது கே பாலச்சந்தர் கே பாலச்சந்தர் எடுத்த ஒரு கேரக்டர் சப்ஜெக்ட், எமோஷனல் சோக காட்சியில் நடித்து ஹிட்டான படம் தாமரை நெஞ்சம். அதே மாதிரி படம் கே எஸ் கோபாலன் குலவிளக்குன்னு ஒரு படம், ஒரு வாயில் ரத்த வாந்தியெல்லாம் எடுத்து நடிப்பாங்க அந்த அம்மா. அது ரெண்டு படம் வந்து கேரக்டர் அந்த அம்மா பண்ணும்.
ஜெமினி கணேசன் கூட இருபத்தி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. கல்யாண பரிசு, வாழ வைத்த தெய்வம், அது தேவர் எடுத்த படம், கைராசி, ஆடிப்பெருக்கு. இந்தி படங்களில் பதினோரு படங்கள். அசோக்குமார் டாப்பில் இருக்கிறாரு, திலீப்குமார் அவங்க தான் பெரிய ஹீரோஸ் அந்த காலத்தில். அசோக்குமார், திலீப்குமார், ஷம்மி கபூர், சுனில் தத் இந்த ஹீரோக்களோட இரு பதினோரு படங்கள் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல எப்பவுமே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்டி ராமராவ், நாகேஸ்வரராவ், இங்கே எப்படி சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி என்டி ராமராவ், நாகேஸ்வரராவ் தான் மெயின். தெலுங்கு படங்கள் இருபத்தேழு படங்கள் இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தமாக கூட்டினீங்கன்னா கன்னட படம், தெலுங்கு, தமிழ் எல்லாம் சேர்த்தீங்கன்னா நூற்றி எழுபது படங்களில் நாலு மொழிகளில் நடித்தவர். எண்பத்தேழு வயசுக்காங்க. எண்பத்தேழு வயசில் ஒரு நடிகை நடிக்க நிறுத்துனாங்க போது கிட்டத்தட்ட நொந்து போய் வீடு கீடெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்படுவார் சொல்லுவாங்க. ஒரு கோடீஸ்வரியாகவே வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு நடிகைன்னு நம்ம சரோஜாதேவி அம்மாவை சொல்லலாம். அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.